Hello friends, welcome to Priya Meeriyam T N P S C channel. நாம் இன்றைக்கி நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எக்ஸாமோட மேக்ஸ் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த கொஷின்ஸ் எல்லாம் எப்படி ஈஸியாக சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
Question number one. If A equal to twenty-six, S U N equal to twenty-seven, then C A T equal to what? இப்போ இந்த கொஷினை பாருங்கள். A equal to twenty sixth கொடுத்துருக்காங்க கொஷினில். இது பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிடும் ஏபிசிடியோட நம்பரை ரிவர்ஸ் ஆர்டரில் எடுத்திருக்காங்கன்ட்டு. ஸோ இப்போ நான் அந்த ஏபிசிடியை நம்பரோட நான் ரிவர்ஸ் ஆர்டரில் ஃபஸ்ட்டு எழுதிக்கிறேன் வாங்க. ரிவர்ஸ் ஆர்டர்னால் ஒன்றும் இல்லை, நாம் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு ஏபிசிடிக்கு இப்படி கொடுப்போம். அதுக்கு பதிலாக இப்போ ரிவர்ஸில் கொடுத்துட்டு வரணும் நம்பரை. இசட்லேருந்து ஒன் ஸ்டார்ட் பண்ணணும். ஒன் டூ த்ரீ, மொத்தம் ஏபிசிடி ஆல்ஃபபெட் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் லெட்டர்ஸ் இருக்குது. ஸோ ஏவோட நம்பர் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்களா? அப்போ இந்த சன்னுக்கு டுவெண்ட்டி செவன் எப்படி வருதுன்னு நம்ம கால்குலேட் பண்ணி பார்ப்போம். எஸ்ஸுக்கு இங்கே நம்ம ரிவர்ஸ் ஆர்டரில் எயிட்டுன்னு நம்ம எழுதியிருக்கோம். யூக்கு அதே மாதிரி வேல்யூ சிக்ஸு, என்னுக்கு தேர்ட்டீன். இப்போ இதை மூணுத்தையும் ஆட் பண்ணி பாருங்கள். Twenty seven, eight plus six fourteen, fourteen plus thirteen twenty seven. So அப்போ டுவெண்ட்டி செவன். அப்போ இந்த லாஜிக் யூஸ் பண்ணி தான் இவங்க இந்த நம்பர் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ சிஏடிக்கும் நம்ம அதே தான் அப்ளை பண்ணணும். சிக்கு என்ன வேல்யூ நம்ம இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம்? டுவெண்ட்டி ஃபோர், ஏக்கு டுவெண்ட்டி சிக்ஸ், டிக்கு செவன். இப்போ இது மூணுத்தையும் ஆட் பண்ணுங்க. ஸோ ஃபிஃப்டி செவன் அப்படின்ற ஆப்ஷன், ஆப்ஷன் சி தான் இதில் கரெக்டான ஆன்சர்.
இது போல் மேலும் tnpscexamsோட இம்பார்ட்டன்ட் tips and notes தெரிஞ்சுக்க நம்ம Priya Meeriyam சேனலை Subscribe செய்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. Thank you.